So B J P, D M K, A D M K அப்படின்னு எல்லாரும் தனித்தனியான ஒரு கட்சிகளை தான் இப்ப தமிழகத்துல இருந்துட்டு இருக்காங்க. ஆனா பிஜேபியை பார்த்து எல்லா கட்சியும் அலறுது, திட்டுது, சண்டை போடுது அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும் பிஜேபிக்கு இப்படி ஒரு ராஜ மரியாதையா, அதுவும் ஏடிஎம்கே கட்சி கொடுக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வீடியோஸ் தான் இப்ப பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு. இனிமே நீங்க ஷுவரா பார்த்திருப்பீங்க, கோயம்புத்தூர்ல எஸ்பி வேலுமணி இருக்கிறாரு இல்லையா, அவருடைய வீட்டு கல்யாணத்துக்காக நிறைய கட்சிகள்ல இருந்து இன்வைட் பண்ணப்பட்டிருக்காங்க, நிறைய பேரும் போயிருக்காங்க. அதுல ஏடிஎம்கேல மிக முக்கியமான ரொம்ப ரொம்ப முக்கியமான அமைச்சர்கள், முக்கிய தலைவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பட்டாளத்தெல்லாம் சொல்லலாம். அவங்க எல்லாரும் என்ன பண்றாங்க, நம்மளுடைய BJP Annamalai உள்ள என்ட்ரி ஆகும் போது அவங்களும் எழுந்து நின்று கும்பிட்டு கை குப்பி வணக்கம் சொல்லி அவரை வரவேற்கிறாங்களோ இல்ல நலம் விசாரிக்கிறாங்களோ, இந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்குது. இதை பார்த்ததுக்கு அப்புறம் ஏங்க நீங்க கூட்டுல சேர மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி தெளிவா சொல்லிட்டாரு. நீங்க எந்த கட்சியிலும் எந்த கட்சியும் கூட்டணி கிடையாது, நாங்க தனித்து தான் இருக்கோம்னு சொல்லிட்டீங்க. ஆனா இபிஎஸ் வந்து எடுத்திருக்கிற இந்த முடிவை வந்து சில பேருக்கு பிடிக்கல அப்படின்றாங்க. அது யார் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா செங்கோட்டையன், தங்கமணி, நத்தம் விஸ்வநாதன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் சேர்ந்து இவருக்கு அகேன்ஸ்டான ஒரு கொடியை தான் தூக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்ல, அந்த கட்சியில வேண்டாம், கூட்டணி வேண்டாம் அப்படின்னு சொல்றது இன்ட்ரெஸ்ட் இல்லைனாலும் அவங்களுடைய ஒரு ஒரு தனிப்பட்ட இன்ட்ரெஸ்டை இப்படி அண்ணாமலை பக்கம் காமிச்சிட்டு இருக்காங்க. சோ இவங்க எல்லாரும் எழுந்து நின்று வணக்கம் எல்லாம் சொல்லி விசாரிச்ச இந்த வீடியோ பயங்கர வைரலா இன்டர்நெட்ல போக, இதை பார்த்ததுக்கு அப்புறம் இபிஎஸ்க்கு செம்ம டென்ஷன் ஆயிட்டு திரும்ப திரும்ப இந்த வீடியோவை பார்த்து பயங்கரமா காண்டா இருப்பாரு அப்படின்ற மாதிரி தான் அரசியல் பொருசா எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. எஸ் ஷியோரா யாரா இருந்தாலும் ஒரு மனுஷனா பிறக்கிறோம் அப்படின்னும் போது காண்டாகுமாவாதா? நம்ம என்னடா ஒரு கட்சியை வேணாம் வேணாம்னு திட்டிட்டு இருக்கோம், இங்க ஓ சாமி ஆமா சாமி போட்டுட்டு எல்லாரும் அங்க போயிட்டு வணக்கம் சொல்றீங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற தொண்டர்களை கூட அவர் பயங்கரமா வார்ன் பண்றதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சோ அட்லாஸ்ட் என்ன நடக்குது, இன்னும் எந்த மாதிரி எல்லாம் சூழ சூடா எதிர்பாராத பல விஷயங்கள் நடக்க போகுதுன்றதை பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய ட்விஸ்ட், நிறைய பொலிட்டிக்கல் news அண்ட் தேவையான இன்ஃபர்மேட்டிவ் news அப்படின்னு எல்லாத்தையும் நான் போட்டுட்டு இருக்கேன். நீங்க மிஸ் பண்ணாம அதை சின்னதா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.